அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். உலகெங்கிலும் உள்ள அத்துணை தமிழ் மக்களுக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உழைப்பாளர் தினம், திருவள்ளுவர் தினம் உள்ளிட்ட அத்துணை நன்னாட்களிலும் மக்கள் குதூகலம் பொங்க குடும்பத்தோடு வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். இதுபோன்ற தருணங்களில் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து மனம் நிறைவு பெறுகின்ற நன்னாளாக இதனை நான் கருதுகிறேன். இந்த நன்னாளில் அனைத்து மக்களும் சரிசமமாக ஒருமைப்பட்டு சாதி மத பேதமற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு உறுதி மொழியேற்கும் நாட்களாக இந்நாட்களை கருத வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவன் அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் நிறுவனர் தலைவர் ஏ என் லெமூரியர் மற்றும் நிர்வாகிகளுடன் அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம்.